பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரி நிறுவன தின விழா. கோவை பீளமேட்டில் உள்ள பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் நிறுவன தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கல்லூரியின் புகழ்பெற்ற முன்னாள் மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் நிறுவன தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. நிகழ்ச்சிக்கு பி எஸ் ஜி கல்விக் குழுமங்களின் அறங்காவலர் எல் கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். பாரத் போர்ஜ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பாபா நீல்காந்த் கல்யாணி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், ஒரு கல்வி நிறுவனத்தின் தாக்கத்தை அதன் முன்னாள் மாணவர்கள் சமுதாயத்திற்கு தரும் பங்களிப்பினால் உணரலாம். அதே சமயத்தில் இக்கல்லூரியும் அதன் முன்னாள் மாணவர்களுடனான உறவை தொடர்ந்து அவர்களை பாராட்டி அவர்களின் சாதனைகளை முன்னெடுத்து செல்ல அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்றார். நிகழ்ச்சியில் இந்திய அரசின் தகவல் ஆணையர் ஆனந்தி ராமலிங்கம், அமெரிக்க சான் பிரான்சிஸ்கோ யாஹூவின் தொழில்நுட்ப இயக்குநர் லோகநாதன் பழனிசாமி, பெங்களூரு ஐஎஸ்ஆர்ஓ இணைய உதவியாளர் இயக்குநர் மற்றும் சிறந்த விஞ்ஞானி Kalpana Aravind, America New Jersey Tata Consultancy Services வடக்கு அமெரிக்காவின் தலைவர் சுரேஷ் முத்துசாமி, அமெரிக்கா அட்லாண்டா ஒராக்கிளின் வணிக நிர்வாக அதிகாரி ஆல்பர்ட் தாமஸ், அமெரிக்கா டல்லஸ் பவுண்டியஸ் எக்ஸ் அக்கொலைட்டின் நிறுவனர் லீலா கசா ஆகியோருக்கு சிறந்த முன்னாள் மாணவர்களுக்கான விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பிஎஸ்ஜி அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைவர் ஜி ஆர் கார்த்திகேயன், பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் கே பிரகாசன், பிஎஸ்ஜி நிறுவனங்களின் முதல்வர்கள், அதிகாரிகள், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Mister Phani, Associate Vice President Operation, teachers of P S G Tech, press and media.